வண்டிப்பெரியார் பசுமலை எஸ்டேட் 1ஆம் டிவிஷனில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவிலின் திருவிழாவிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. 3 நாட்கள் நடைபெறும் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை நிறைவடையும்.
வண்டிப்பெரியார் பசுமலை எஸ்டேட் 1ஆம் டிவிஷனில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு தொடக்கம் குறிக்கப்பட்டது. 3 நாட்களாக திருவிழா நடைபெறும். ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றியதோடு திருவிழா தொடங்கியது. தொடர்ந்துள்ள ஏப்ரல் 12, 13, 14 தேதிகளில் கோவிலில் முக்கிய திருவிழா நடைபெறும். வெள்ளிக்கிழமை காலை கோவிலில் முக்கிய பூஜைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் பின்பு 3 மணிக்கு பக்தர்கள் பசுமலை ஆற்றோரம் பகவதி கோவிலில் வந்து அங்கிருந்து அம்மன் குடம், தாளப்பொலி, மாவிளக்கு, தீச்சட்டி ஏந்தி நெய்யாண்டி மேளத்துடன் பசுமலை எஸ்டேட் பேச்சியம்மன் கோவிலுக்கு வந்து திரும்ப மாரியம்மன் கோவிலுக்கு சென்றனர். ஊர்வலம் வந்த பின்பு சிறப்பு பூஜைகளுக்கு பின்பு கோவில் திருவிழாவிற்காக வந்த பக்தர்களுக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேவி பிரசாதமான அன்னதான விநியோகத்தில் பங்கெடுத்தனர். தொடர்ந்து வயலின் கச்சேரியும் அதன் பின்பு இப்பகுதியில் உள்ள குழந்தைகளை ஒன்றிணைத்துள்ள கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடைபெற்ற பூஜைகளுக்கு பின்பு 9 மணிக்கு மகா பொங்கல் நடைபெற்றது. தொடர்ந்து பசுமலை முனியாண்டி கோவிலிலிருந்து தொடங்கும் காவடி பால்குடம் சோளம் குத்தி அம்மன் குடமேந்தி மேலதாளங்களுடன் மாரியம்மன் கோவிலுக்கு ஊர்வலம் வந்து சேரும். தொடர்ந்து பக்தர்களுக்காக மகா அன்னதானம் நடைபெறும். இதன் பின்பு அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு கொடியிறக்கப்படும். News bureau, Vandiperiyar.